Rich dad poor dad புக்னை படித்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். இது part 3 video. Okay, so part 1 video, part 2 video பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ போட்டிருக்கேன். இது பார்ட் 3 வீடியோ. இதில் ஆத்தர் சொல்கிறாங்க, your home is not an asset, உங்கள் வீடு சொத்து இல்லை. ஏன் அப்படி சொல்கிறாங்கோ பார்க்கலாம். இந்த ஸ்டோரியில் எங்க கப்பல் இருப்பாங்களா, புருஷன் பொண்டாட்டி ஒரு சின்ன குழந்தை அவங்களுக்கு. ஸோ அவங்க இவ்வளோ நாள் ரெண்டல் ஹோமில் இருந்தாங்க. ஓகே, ஸோ ஒரு குழந்தை ஆயிடுச்சுல, இப்போ எப்படியாவது நாங்கள் வீடு சொந்த வீடு வாங்கணும்ன்ட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி மணி சேவ் பண்ணி ஒரு வீடு வாங்குறாங்க. ஆத்தர் சொல்கிறாங்க, கரெக்ட், நீங்கள் எல்லாம் வீடு வாங்கினீங்க கரெக்ட். எப்படி வாங்கினீங்க? பணம் சேமித்து சேவ் பண்ணி கஷ்டப்பட்டு நீங்கள் வீடு வாங்குனீங்க. பட் அந்த வீடு வந்து சொத்து இல்லை, it's a லயபிலிட்டின்னு சொல்கிறாங்க ஆத்தர். வீடு வாங்கினீங்க, பட் அது சொத்து இல்லையே, அது லயபிலிட்டி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஃபைன். இப்போ அவங்க பணம் சேமித்து வீடு வாங்கினாங்க, பட் அந்த வீடுக்கு ஃபர்னிச்சர்ஸ் வேணும் இல்லை, ஃபர்னிச்சர்ஸ் டெக்கரேஷன்ஸ் பண்ணணும் இல்லை, அது பணம் வேணும் இல்லை. என்ன பண்ணுறாங்க? கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க. கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணால் வீடு, ஐ மீன் வீடு வாங்குறதுக்கு பணம் இருந்துச்சு, பட் அந்த வீடுக்கு டெக்கரேஷனுக்கு ஃபர்னிச்சருக்கு அதுக்கு இதுக்கு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ வீடு வாங்கினாங்க, வீடுக்கு ஒரு கார் வேணுமா? கார் வேணும் இல்லை, வீட்டுக்கு ஒரு காரு. ஸோ இப்போ கார் வாங்கினாங்க. ஸோ எப்படி வாங்கினாங்க? கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி கார் வாங்கினாங்க. ஸோ கிரெடிட் கார்டு பில்லு ஜாஸ்தி ஆயிடுச்சு, லயபிலிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு, குழந்தையும் பெருசாயிட்டா. ஸோ குழந்தைய பெருசாயிட்டா, இங்கே கிரெடிட் கார்டு பில்லு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறாங்க? கிரெடிட் கார்டு பில் ஜாஸ்தி ஆனால் credit card bill company call பண்ணிட்டு, சார் don't worry sir, உங்களுக்கு இது வீடு இருக்குது தெரியுமா, அது சொத்து சார், பெரிய சொத்து சார், உங்கள் வீடே பெரிய சொத்து சார், அந்த சொத்து அடமானம் வச்சுடுங்கோ, பிளெஜ் பண்ணிடுங்கோ, ஏங்கன்னா உங்கள் கிரெடிட் கார்டு பில் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் கிரெடிட் கார்டு பில்னா பர்சனல் லோனு, பர்சனல் லோனுக்கு பர்சன்டேஜ் ஜாஸ்தி, யா வட்டி ஜாஸ்தி கட்டுறீங்கோ, நீங்கள் உங்கள் ஹோம் வீட்டை பிளெஜ் பண்ணிடுங்கோ, பிளெஜ் பண்ணிட்டா ஹோம் லோன்லாம் கன்வெர்ட் பண்ணிடுங்கோ, பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் பர்சன்டேஜ் கம்மியாக வரும், வட்டி கம்மி இருக்கும். ஸோ உங்கள் வீட்டை பிளெஜ் பண்ணிவிட்டு இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிடுங்க உங்கள் கிரெடிட் கார்டு பில்லு ஒரு 10 வருஷம் 20 வருஷம் இஎம்ஐ போட்டோ. ஸோ உங்கள் ஹோம் இருக்கு இல்லையா, அது பிளெஜ் பண்ணிடுங்கன்னு சொல்கிறாங்க. யார்? Credit card company. So okay, pledge பண்ணிவிட்டு லோன் எல்லாம் இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு ஒரு 10-20 வருஷம் சால கடன்காரன் ஆகிட்டு, ஓகே கடன்காரன் ஆகிட்டு கரெக்டு, உங்களுக்கு பிக் ரிலீஃப் ஆயிடுச்சா? நீங்கள் நினைப்பீங்கோ, அப்பா எப்படியோ கிரெடிட் கார்டு பில்லு பர்சனலாக போயிடுச்சுப்பா, இஎம்ஐயாக கன்வெர்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் கட்டிட்டு போயிடலாம், அந்த ரிலீஃப் ஆயிருப்பீங்கோ. பட் உங்கள் மீன் பக்கத்து மனை வீட்டுக்காரங்கோ வாங்கோ ஷாப்பிங் போகலான்னு கேட்பாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஷாப்பிங்கா? போகலாம். ஓ ஸ்டார்ட் பண்ணிங்கோ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதுக்கு. கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண மாட்டீங்க. எப்படி ஷாப்பிங் எப்படி போறீங்க நீங்கள்? இல்லை ஒரு 2 ஐட்டம் ஒரு ஐட்டம் என்ன வேணும் நெசசிட்டி இருந்தால் மட்டும் வாங்கலான்னு தான் ஷாப்பிங் போகிறீங்க அவங்க கூட, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட. பட் அங்கே போயிட்டு ஓகே அது வேணும், ஓகே இது வேணும், பக்கத்தார சொல்லுவாங்க இது வாங்க நல்லா இருக்கும், அது வாங்க நல்லா இருக்கும், நீங்களும் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு வாங்கிடுவாங்க. ஓகே, திரும்பியும் அதே மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, திரும்பியும் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டீங்க. ஸோ இதுக்கு என்ன சொல்கிறேன் நீங்கள் கேட்பீங்க அப்புறமா. இங்கே ஆத்தர் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசினிருப்பாங்களா, அந்த மீட்டிங்கில் ஒருத்தங்க கொஷின் கேட்டாங்களா என்னன்ட்டு, how to make more மணின்ட்டு, பணம் நிறைய பணம் பண்ணுறது எப்படின்ட்டு கேட்டாங்களா. ஸோ அதுக்கு அவங்க சொல்கிறாங்களோ, ஜாஸ்தி பணம் பண்ணுறது ஈஸிப்பா, பணம் பண்ணலாம், ஆனால் அந்த பணம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு கற்றுக்கணும். பணம் பண்ணலாம், பட் எப்படி அது செலவழிக்கணும்னு கற்றுக்கணும். ஏன்னா உங்களுக்கு சொத்து என்ன தெரியல, லயபிலிட்டி என்ன தெரியல. ஸோ உங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாலும் வேஸ்ட் தான். உங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் நீங்கள் போயிட்டு லயபிலிட்டியில் தான் போடுவீங்க, அசெட்டில் போட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாது பணம் எதில் போடுறது, எப்படி செலவு பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு நீங்கள் நினச்சிருப்பீங்க ஜாஸ்தி பணம் இருந்தால் என் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிடுவான்ட்டு. தப்பு, பணம் இல்லை, இன்டெலிஜென்ட் இருக்கணும் ப்ராப்ளம் சால்வ் ஆகுறதுக்குன்னு ஆத்தர் சொல்கிறாங்க. எப்படி பணம் செலவு செய்யறதுக்கு இன்டெலிஜென்ட் இருக்கணும், அப்போ தான் உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அப்புறமா இந்த லோன் வந்துட்டு எப்படி தெரியுமா, உங்கள் பள்ளத்தை நீங்களே தோடிட்டு அங்கே பள்ளத்துக்குள்ளே விழுந்துடுவீங்க. So dig yourself into a hole, stop digging yourself. நீங்களே உங்கள் பள்ளத்தை தோடிக்காதீங்கோ, ஏன்னா நீ அந்த பள்ளத்தில் நீங்க விழுந்துருவீங்கோ. ஸோ அதான் லோன். லோன்னா பள்ளம், பள்ளம், don't dig the hole by yourself ஆனால் ஆத்தர் சொல்கிறாங்க. அப்புறமா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக 3 டாபிக்ஸ் சொல்கிறாங்க. என்னென்னு தெரியுமா? 3 டெக்னிக்ஸ். இங்கே ஸ்மார்ட்டாக இருக்கணும், எப்படி சேவிங் பண்ணணும், என்ன பண்ணணும்ட்டு ஸ்மார்ட்டாக 3 டெக்னிக் சொல்கிறாங்க. என்னென்ன டெக்னிக் பார்க்கலாம். அதான் ஜாப்பனீஸ் டெக்னிக். என்ன டெக்னிக்னா உங்களுக்கு தெரியும், ஜாப்பனீஸ் எல்லாம் வெரி இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்கன்ட்டு. அவங்க பணம் நிறைய சேமிப்பாங்க. இது அவங்க பணம் சேமிப்பாங்க கரெக்டு, பட் அவங்க எப்படி செலவு செய்கிறாங்க தெரியுமா? அவங்க வந்துட்டு எங்கள் மாதிரி கூகுள் பே, ஃபோன்பே ஆன்லைன் பண்ண மாட்டாங்களா? ஒன்லி கேஷை வச்சிருப்பாங்களா? காசு வச்சிருப்பாங்களா? எப்போவுமே காசு வச்சிருப்பாங்களா? ஃபிசிக்கல் மணி வச்சிருப்பாங்களா செலவு செய்யறதுக்கு? ஏன்னா அந்த பணம் இப்படி எண்ணிட்டு கொடுத்தா எவ்வளோ பணம் கொடுத்துருக்கு, எவ்வளோ பணம் என்கிட்ட இருக்குன்னு தெரியுமா? ஸோ அதுக்கு ஓகே நான் பணம் ஜாஸ்தி செலவு செஞ்சுட்டேன்ட்டு உங்களுக்கே ஒரு ஃபீலிங் ஆகும். அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா நீங்களும் பணம் ஸ்பெண்ட் பண்ணுறது கம்மியாகும் வந்துட்டு ஜாப்பனீஸ் இப்படி பண்ணுறாங்களா? கேஷ் வச்சுப்பாங்களா? எப்போவுமே கேஷ் வச்சுப்பாங்களா? ஆன்லைன் பண்ண மாட்டாங்களா? ஸோ அதனால தான் அவங்க நிறைய சேவிங்ஸ் பண்ணுறாங்கோ. அப்புறமா ரொம்ப எஜுகேட்டடாக இருப்பாங்களா? ஜாப்பனீஸ் ரொம்ப எஜுகேட்டடாக இருப்பாங்களா? லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்குமா? அவங்க ஒர்க் எஃபிஷியண்ட்டாக இருக்குமா? ஒர்க் எப்படி செய்வாங்களோ? நான் ஒரு ஜப்பானீஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கே எப்படின்னா அவங்க ப்ராசஸ் எஸ்ஓபி இருக்கும். அந்த எஸ்ஓபி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணும். எப்படின்னா இப்போ ஒரு ஏ ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சா பி பண்ணோம், பி கம்ப்ளீட் ஆயிடுச்சா சி பண்ணோம். நீங்கள் என்ன பண்ணு, நான் என்ன பண்ணுவேன், ஏ ஜம்ப் பண்ணிட்டு சி போயிடுவீங்க. அப்படி பண்ணக்கூடாது. ரூல் என்ன இருக்கோ ரூல் அதான். Shortcut, no shortcut in Japanese. A பண்ணிட்டு பி வேலை பண்ணிட்டு சி வேலை பண்ணும். அந்த ரூல்ஸ்னா ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸ்கிப் பண்ணால் அது அந்த வேலை இன்கம்ப்ளீட் ஆகிடும், எங்கன்னா போயிட்டு ராங் ஆகிடும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் தான் ஃபாலோ பண்ணோம். அவங்க ஒர்க் டெக்னிக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும் அவங்க ஜாப்பனீஸ் டெக்னிக். ஸோ அதுக்கு மூணு பவர்ஃபுல் டெக்னிக் சொல்கிறாங்க இங்கே. என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று ஸ்வாட், செகண்ட் ஒன்று ஜுவல், தேர்ட் ஒன்று மிரர். என்னப்பா இதுன்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஸ்வாட். ஸ்வாடுனா the power of weapon. உங்கள் வெப்பன் மாதிரி இருக்கணும், கத்தி மாதிரி இருக்கணும், ஷார்ப்பாக. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. American military, the world most strongest military, American military. அந்த மாதிரி இருக்கணும், வெப்பன் மாதிரி இருக்கணும், கத்தி மாதிரி இருக்கணும், ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் சக்ஸஸ் ஆகிறதுக்கு சாத்தியம். ஸோ வெப்பன் மாதிரி இருக்கணும் ஃபர்ஸ்ட் ஒன்று. The power of jewel. The power of ஜுவல்னா, jewel வந்து மணி அன்ட்டு அர்த்தம். ஜுவல்னா மணி அன்ட்டு இங்கே ஆத்தர் சொல்கிறாங்க. மணி, இந்த மணி வந்துட்டு மிடில் கிளாஸ் பீப்புள் அப்புறமா புவர் பீப்புளை கண்ட்ரோல் பண்ணணுமா, பண்ணுதா இந்த மணி. ஸோ நீங்கள் மிடில் கிளாஸ் பீப்புள் என்ன பண்ணுவீங்க? வேலைக்கு போகிறதுக்கு மணி, பணம் சம்பாதிக்கு வேலைக்கு போகிறீங்க இல்லை? ஸோ அங்கே அந்த ரிச் பீப்புள் எங்களை கண்ட்ரோல் பண்ணுறாங்களா? எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்கோ? இந்த மணி வச்சுக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணுறாங்கோ எங்களை, ஏழைங்களை, மிடில் கிளாஸ் பீப்புளை. This money will control these middle class people. So அதனால தான் நீங்கள் இன்னொரு டெக்னிக் சொல்கிறாங்க கண்டினியூஸாக, the power of மிரர்ன்ட்டு. என்ன பவர் ஆஃப் மிரர்னா, இப்போ உங்களுக்கே தெரியும், அங்கே போனால் வேலை ரொம்ப இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், நான் வேலை பண்ணாலும் ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டான், நான் சம்பளம் இல்லை, உங்களுக்கே தெரியும். காலையில் எழுந்தா ஐயோ வேலைக்கு போகணுமேன்னு உங்களுக்கே தோணும். The power of mirror இருக்குல்ல, இந்த மிரர் முன்னே போயிட்டு உங்களுக்கே நீங்கள் கொஷன் போட்டுக்கணும், நான் செய்யறது கரெக்டாக இருக்குதா? நான் வேலைக்கு போகிறேன் கரெக்டு, பட் மணி அர்ன் பண்ணுறத வேலைக்கு போகிறேன், பட் நான் செய்யறது உங்கள் மனசாட்சிக்கு என்ன சொல்லுது நீங்களே கொஷன் பண்ணிக்கணும். மிரர் முன்னாடி நின்றுட்டு நீங்களே கொஷன் பண்ணிக்கணும். Does I make sense if I go to job? நான் வேலைக்கு போனால் இது கரெக்டாக இருக்கா? எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குதா? நான் கரெக்டாக பண்ணுறேனா உங்களுக்கு நீங்கள் கொஷன் பண்ணிக்கணும். கொஷன் பண்ணலன்னா நீங்களும் என்ன க்ரௌட் பண்ணுதோ, என்ன எல்லாரும் பண்ணுறாங்களோ அதே நார்மலாக பண்ணுவீங்க. ஓகேயா? Don't question. உங்களுக்கு நீங்கள் கொஷன் போட மாட்டேங்க. பீப்புள் அப்படிதான், பப்ளிக் அப்படிதான். அவங்களுக்கு கொஷன் போட மாட்டாங்க. என்ன போது போது விடப்பா, யாராவது போடுறாங்க, நானும் வேலைக்கு போகிறேன் அப்படி இல்லை. கொஷன் போட்டுக்கணும். நான் வேலை என்னத்துக்கு போகிறேன், ஏன் போகிறேன் அன்னைக்கு கொஷன் போட்டுக்கணும். கொஷன் போட்டால் தான் உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். இல்லைன்னா விடப்பா, எல்லாரும் பப்ளிக் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க, ஒரு வீட்டு வாங்கினா அதான் சொத்து, வீட்டு வாங்கிடலாம், அது ஒரு ப்ராப்பர்ட்டி ஆயிருக்கும், சூப்பராக இருக்கும், சந்தோஷமாக இருக்கலாம் வீட்டில் அப்படின்னு பப்ளிக் சொல்லுவாங்க. க்ரௌட் அதானே ஃப்ளோ, எல்லாரும் அதான் சொல்கிறது, ஒரு வீடு வாங்கப்பா வீடு வாங்கப்பான்ட்டு. அது இல்லை. அப்புறமா இன்னொரு ஜாபு படிச்சிட்டியா வேலைக்கு போயிடு, படிச்சிட்டியா வேலைக்கு போயிடு, சேஃப் ஆயிருப்பா. உங்கள் பணம் வச்சிருக்கியா டைவர்சிஃபை பண்ணு, அங்கே இன்வெஸ்ட் பண்ணி இங்கே இன்வெஸ்ட் பண்ணி சேஃப் ஆயிரு. ரிஸ்க் எடுக்காத, சேஃப்டி ரிஸ்க் எடுக்காத, மிஸ்டேக் பண்ணாதே. ஓகே, மிஸ்டேக்கே பண்ணாதே. மிஸ்டேக் பண்ணால் அவ்வளோதான் போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் பயம் உங்களுக்கு. ரிஸ்க் எடுக்க மாட்டோம், ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தெரியாது. சேஃப்டியாக இருக்கணும், வேலைக்கு ஏதாவது போகணும். இப்படி பண்ணால் எப்படி முன்னு வருவீங்க? ரிஸ்க் எடுக்கணும். ஆத்தர் சொல்கிறாங்க ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுத்தாமே பயம், ஃபியராகி பயத்தில் இருந்தால் ஒன்றும் ஆகாது. ஸோ பயம் is equal to death, சாவுக்கு சமம். இந்த பயம் வந்து சாவுக்கு சமம், சாவுக்கு சமம் இல்லை, சாவுக்கு வந்து ஜாஸ்தி அன்னு இங்கே ஆத்தர் சொல்கிறாங்க. Fear is more than the death இந்த ஆத்தர் சொல்கிறாங்க இந்த புக்கில். Okay, fear is got more than the death. எப்படி இருக்கோ அதுதான் உங்களுக்கு நீங்களே கொஷன் பண்ணிக்கணும். நான் யார் எப்படி இருக்கேன், என்னத்துக்கு வேலைக்கு போகிறேன், நான் என்னென்ன ஸ்டார்ட் பண்ணணுமா, என்ன வேலை நான் இன்னும் என்ன பண்ணணும், நான் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் சொந்தமாக என்ன பண்ணணும் கொஷன் நீங்களே போட்டுக்கினா நீங்களே ஒரு லிஸ்ட் போட்டுக்கணும் என்னென்ன பண்ணணும்ன்ட்டு. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இந்த ஸ்டோரி இன்னும் இருக்குது. ஸோ இந்த ஸ்டோரி இன்னும் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இன்னும் கண்டினியூ பண்ணணும்னா எனக்கு MORE மோர்ன்னுட்டு கமெண்ட்லேயே டைப் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் ஓகே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த நானும் படிச்சுட்டு உங்களுக்கு இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எனக்கு கமெண்ட்ல மோர்னு டைப் பண்ணுங்க, அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷன் ஆகும். நெக்ஸ்ட் நான் டாபிக் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எனக்கு. ஓகே, மோர்னு டைப் பண்ணுங்க, அப்போ தான் நான் வீடியோ பண்ணுறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த புது சேனல் இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எங்கள் சேனலில். ஸோ எங்களுக்கு கொஞ்சம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கலாம், நோ ப்ராப்ளம், நான் எக்ஸ்பிளைன் க்ளியராக பண்ணுறேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ சீரியஸாக பண்ணுறேன், நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Take care, bye.